ஜூன் மாதம் முப்பதாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் அணிமுடியாக சூட்டுகின்றார். திருப்பாடல் நூற்றி மூன்று ஒன்றிலிருந்து நான்கு முடியல் இறைவசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து அப்பா, இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்திருப்பதற்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி இந்த மாதத்தினுடைய கடைசி நாளில் அப்பா நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜூன் மாதம் முழுவதும் அப்பா உம்முடைய கரத்துக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டீர். எங்கள் கண்ணில் கண்ணீர் வராதபடி எங்களை நீர் பாதுகாத்து கொண்டீர். காலடி சறுக்கி நாங்கள் விழுந்த பொழுது உம்முடைய கரம் எங்களை தாங்கியது. அப்பா எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய நீதியின் வலக்கரம் எங்களை பற்றி பிடித்திருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களை விட்டு விலகாத தெய்வமாய், எங்களுக்காக முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணுகிற தெய்வமாய், எங்கள் பாவங்களுக்கு ஏற்ப எங்களை நடத்தாமல், எங்கள் குற்றங்களுக்கு ஏற்ப எங்களை தண்டிக்காமல், ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே புதிய அன்பு நாள புதிய இரக்கத்தினால எங்களை இடைக்கட்டி எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து எங்களுக்காக முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணி அப்பா இருளான பாதைகளில் வெளிச்சமாய் வந்து நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் நம்பிக்கையாய் வந்து அப்பா உம்மை ஆராதிக்கவும் எல்லா சூழ்நிலைகளும் உங்களை உம்மை பற்றி கொள்ளவும் உம்மை மட்டுமே நாங்கள் சார்ந்து வாழவும் நீர் எங்களுக்கு பாராட்டி நம்முடைய இரக்கத்திற்காக நன்றி ஐயா. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பேரன்பும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவர் அல்ல, என்றென்றும் சினம் கொள்பவர் அல்ல என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா ஒரு ஒரு நாள் உம்முடைய இரக்கம் எங்களை நடத்தியது, ஒரு ஒரு நாள் உம்முடைய பேரன்பு எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்றது ஆண்டவரே. எங்கள் வழிகள் எல்லாம் உமக்கு அறிந்தவையா, நீர் அறிந்தவையா இருந்தீர். எங்கள் வழிகளெல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிட்டீர். அப்பா தந்தை தம் பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவது போல நீர் உமக்கு அஞ்சுகிற பிள்ளைகளின் மீது நீர் இறங்கினீர். நாங்கள் தூசி என்பது உம்முடைய நினைவில் இருந்தாலும் எங்களுடைய வாழ்நாள் பிள்ளை போன்றது வயல்வெளி பூவென மலர்ந்து நாங்கள் காற்றடித்ததும் இல்லாமல் போகின்ற மலருக்கு நாங்கள் ஒப்பாகாம இருந்த ஒப்பாயிருந்தாலும் அப்பா உம்முடைய பேரன்பு உமக்கு அஞ்சுகிற எங்கள் மீது, அப்பா உம்முடைய பேரிரக்கம் உம்மை நாடுகிற எங்கள் மீது இந்த மாதம் முழுவதும் இருந்ததற்காக நன்றி. உமது உடன் படிக்கையின்படி அப்பா உம்முடைய வாக்கு தத்தத்தின்படி எங்களை விட்டு விலகாத நிஜமான நிழலாய் உறவாய் எங்களோடு கூட உடன் பயணித்ததற்காக நன்றி ஆண்டவரே.
அப்பா, மேற்கே நின்று கிழக்கு எத்தனை தொலைவில் உள்ளதோ அத்துணை தொலைவிற்கு எங்கள் குற்றங்களை எங்களிடமிருந்து அகற்றுகின்றீரே. நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், உம்மோடு நடந்தாலும் நடக்காவிட்டாலும், உம்முடைய பிரசன்னத்திற்கு உம்முடைய அன்புக்கு எதிராக நாங்கள் எழும்பி நின்றாலும் அப்பா எங்களுக்காக எங்கள் சார்பில் இறங்கி வருகிற தெய்வம், போராடுகிற தெய்வம் நீர் ஒருவர் மட்டுமே ஆண்டவரே. எத்தனையோ சூழ்நிலைகள் நாங்கள் நம்பிக்கையற்று போயிருக்கிறோம். இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்ற நம்பிக்கையை நம்பிக்கையற்ற நிலையை எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் கடந்து போயிருக்கிறோம். ஆனாலும் கூட உம்மாலே உம்மிலே உம்மோடு தான் நாங்கள் நிலை நின்று கொண்டிருக்கிறோம். உம்மிலே உம்முடைய அன்பிலே தான் அப்பா எவ்வளவு பாடுகள், போராட்டங்கள், நெருக்கடிகள் எங்களை சுற்றி சூழ்ந்திருந்தாலும் எங்களுக்குள்ளிருந்து செயலாற்றுகிற நீர் அப்பா, எங்களை பலப்படுத்துகிற நீர், எங்களுக்காக வழிகளை உண்டு பண்ணுகிற நீர், எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கிற, நிலை நிற்க செய்து கொண்டிருக்கிறீர். நன்றியோடு அன்னை மரியாளோடு, எல்லா வானத்துதர்களோடு, புனிதர்களோடு, காவல் சமணசுகளோடு, மறைசாட்சிகளோடு, வேத சாட்சிகளோடு ஐயா நாங்கள் ஒரு மனதாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா இன்றைய நாள்ல நீர் எவ்வளவு இரக்கமுள்ள தெய்வம் என்பதை அப்பா உம்மால் தெரிந்தெடுக்கப்பட்ட மகனுக்கு மகளுக்கு அப்பா நீர் எப்படி உம்மை வெளிப்படுத்த இறங்கி வருகிற தெய்வம் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, ஆபிரகாமை நீர் ஆசீர்வதித்தீர். நான் செய்ய இருப்பதை ஆபிரகாமிடமிருந்து மறைப்போனோ என்று சொல்லி, ஆபிரகாமிடம் இருந்தே வலிமை மிக்க மாபெரும் இனம் தோன்றும் என்று சொல்லி, அவன் மூலம் மண்ணுலகின் எல்லா இனத்தாரும் ஆசி பெற்றுக் கொள்வர் என்று சொல்லி ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை ஐயா ஆபிரகாமோடு நீர் ஏற்படுத்தி கொண்ட அந்த உடன்படிக்கைக்கு பிரமாணிக்கமாய் ஆபிரகாமுக்கு வாக்களித்ததை ஐயா நீர் நிறைவேற்றி கொடுத்தீர். ஆமாண்டவரே, சோதோம் கொமோருக்கு எதிராக பெரும் கண்டன குரல் எழும்பின பொழுது அப்பா பாவம் சோதோம் கொமோருடைய பாவம் மிக கொடியதாய் மாறி இதோ உம்முடைய கோபாக்கினைக்கு அவர்கள் உட்கொண்டு பொழுது ஆட்கொண்ட பொழுது தீயவரோடு நீதிமான்களையும் சேர்த்து அழித்து விடுவீரோ என்று சொல்லி உம்முடைய இரக்கத்தை சோதோம் கொமோரு நகர மக்களுக்காக ஆபிரகாம் நாடின பொழுது தூசியும் தாம் சாம்பலுமான நான் என் தலைவரோடு பேச துணிந்து விட்டேன் என்று சொல்லி உம்முடைய இரக்கத்தை அப்பா உம்முடைய காருண்யத்தை இதோ ஆபிரகாம் நாடி தேடுகிறார். ஒரு விசை நீர் இறங்கினீர். சோதோம் கொமோரா மக்களுக்காக பத்து பேரை முன்னிட்டு நான் அழிக்க மாட்டேன் என்று சொல்லி ஆபிரகாமுடைய செபத்தை கேட்டு ஆபிரகாமோடு நீர் ஏற்படுத்தி கொண்ட அந்த இரக்கமுள்ள அந்த உடன்படிக்கைக்கு உண்மையுள்ள தெய்வமாய் உம்மை வெளிப்படுத்தினீர். ஆமாண்டவரே, நீர் இரக்கமுள்ள தெய்வம், காருண்யமுள்ள தெய்வம், மன்னிக்கிற தெய்வம். அப்பா உம்முடைய கோபம் ஒரு நொடி பொழுது, ஆனால் உம்முடைய இரக்கமோ வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கின்றோம் ஆண்டவரே. அப்படியாக இன்றைய நாள்ல மீண்டும் ஒரு விசை உம்முடைய இரக்கத்தை எங்களுக்கு வெளிப்படு வெளிப்படுத்துகின்றீர் அப்பா. அப்பா உம்மை பின்பற்ற விரும்புகிற நாங்கள் உம்முடைய இரக்கத்தை உணர்ந்தவர்களாக அப்பா ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அப்பா எங்களுக்கு எங்கள் ஊனியல்புக்கு எங்கள் மாம்ச சிந்தைக்கு மரித்து மடிந்து உமக்காய் நாங்கள் வாழ வேண்டும், உம்மை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றீர். ஆபிரகாம் உம்மை பின்பற்றினார் வைராக்கியமாய். அப்பா இதோ நீர் காட்டின அந்த தேசத்திற்கு ஓ உம்முடைய விஸ் மீது அவர் கொண்டிருந்த விசுவாசத்தின் நிமித்தமாய், விசுவாசத்தின் தந்தையாய் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றினார். இதோ தேசத்தை சுதந்தரித்து கொண்டார். அப்படியாக இன்று எங்களையும் கூட நீர் அழைப்பு விடுக்கிறீர். அப்பா போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்று சொல்லி உம்மை பின்பற்ற விரும்பின ஏதோ உம்முடைய சீடர்களைக் கண்டு, நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லுகிறேன். முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும், பின் வந்து நான் உன்னை பின்பற்றுவேன் என்று சொன்ன பொழுது அவரை பார்த்து, நீர் என்னை பின்பற்றி வாரும், இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, உம்மை பின்பற்ற நாங்கள் வரும் பொழுது எதை குறித்தும் பயப்படாமல் கலக்காமல் அப்பா கடந்தவற்றை மறந்து கண்முன் இருக்கிற உம்மை எங்களுடைய வாழ்க்கையில அப்பா பிரதானமாக கொண்டு உமக்காக மட்டுமே, உம்மோடு மட்டுமே, உம்மிலே மட்டுமே வாழ, நிலைத்து நிற்க, உங்க அன்பிற்கு சான்று பகரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ, உம்முடைய கரத்தை, உம்முடைய நீதியின் வலது கரத்தை பற்றி பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உம்மோடு நடக்க எங்களை நீர் அழைப்பு விடுக்கிறீர் ஐயா. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, கிறிஸ்தவன் கிறிஸ்தவளாகிய நாங்கள் ஒரு ஒரு நாளும் உம்மை போல வாழ, உம்மை பற்றி கொண்டு வாழ, உம்மை கண்முன் கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்பா, எங்களுக்குள் இருக்கிற கவலைகள், போராட்டங்கள், மனித பலவீனங்கள், உலகத்தை குறித்ததா இருக்கிற, குடும்பத்தை குறித்ததா இருக்கிற, தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கிற ஆவிக்குரிய போராட்டங்கள், உடலுக்குரிய போராட்டங்கள், பலவீனங்கள், சோர்வுகள், வியாதிகள், தனிமை உணர்வுகள், வெறுமை உணர்வுகள் எல்லாவற்றிலும் அப்பா உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு உம்மிலே நாங்கள் நிறைவு கண்டு உமக்காகவே நாங்கள் வாழ இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அர்ப்பணமாக்குகிறோம். அப்பா, இந்த உலகத்துல வாழும் நாள் அளவும் எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் பயப்படாதே, கலங்காதே, நான் உலகை வென்றுவிட்டேன் என்று சொல்லி உலகை வென்ற நீர், பாவத்தை வென்ற நீர், சாவை வென்ற நீர், மரணத்தை முறியடித்து ஜெயம் ஜெயம் பெற்ற நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஜெயம் கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ அழைப்பு விடுக்கிறீர். அப்பா, எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். உம் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், நீர் எங்கள் கரத்தை பற்றி பிடிக்கிறீர் என்று உணர்ந்து உம்மோடு கூட வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அனுபவித்து கொண்டிருக்கிற பாடுகளோடு, பலவீனங்களோடு, ஏமாற்றங்களோடு, தோல்விகளோடு, இழப்புகளோடு, எல்லா உடல் வியாதிகளோடு, கவலை கண்ணீரோடு, துக்க துயரங்களோடு அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, இளைஞர் இளம் பெண்கள் வரை ஒரு ஒரு நாளும் இந்த ஜபத்துல இணைந்து உம்முடைய இரக்கத்திற்காக உதவி வரும் கண்மலையாகிய உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் வெட்கப்பட்டு போகாதபடி உடைய பரலோகத்தின் பலகணிகள் திறக்கப்படும்படி, உடைய தூய ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யும்படி நாங்கள் விட்டு கொடுக்கிறோம். ஆண்டவரே, குடும்பத்தில் இருக்கிற எல்லா கடன் பாரங்களும், குடும்ப சுமைகளும், பிளவின் ஆவி, பிரிவினையின் ஆவி, குடும்பங்களை கலைத்து கொண்டிருக்கிற, குடும்பங்களில் உறவுகளில் விரிசல்களை கொண்டு வருகிற, குடும்ப சமாதானத்தை குலைக்கின்ற எல்லா பொல்லாத பிசாசுகளும் நிர்மூலமாக்கப்பட உடைய கல்வாரி பரிசுத்த பேரன்பு ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்ப உடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஜெபம் கேட்டிருக்கிற பிள்ளைகள், ஜெபிப்பதாக நாங்கள் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகள்ல சோர்வோடு பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் இந்த ஜெபத்துல ஒரு புதிய பலனால் இடைகட்டப்படுவார்களாக. அப்பா, படுத்தால் உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் பல்வேறு வகையான அப்பா பிரச்சனைகளினாலும் நெருக்கடிகளினாலும் இன்னல்களினாலும் இடையூறுகளினாலும் மீண்டும் நான் வாழ முடியுமா என்ற கேள்விக்குறிகளோடு இருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒரு ஒரு வாழ்க்கையின் ஒரு பதிலை பெற்றுக்கொள்வார்களாக. உடைய பரலோகம் அவர்களுக்காக அப்பா திறக்கப்படுவதாக. இருதயத்தில் சமாதானம் சந்தோஷம் உண்டாவதாக. இருதயத்தில் இருக்கிற எல்லா குழப்பத்தின் ஆவிகள், எல்லா விதமான பலவீனத்தின் ஆவிகள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், ஊன் இயல்புக்குரிய போராட்டங்கள், மாம்ச சிந்தைகள், கவலையின் ஆவிகள், கண்ணீரின் ஆவிகள் உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால், வார்த்தையின் வல்லமையினால், தூய ஆவியானுடைய நெருப்பினால் நிர்மூலமாக்கப்படுவதாக. உடைய தெய்வீக அன்பும் தெய்வீக சமாதானமும் தெய்வீக பிரசன்னமும் ஒவ்வொருடைய இருதயத்தை ஆளுகை செய்வதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று, மரண படுக்கையில் இருக்கிறவர்கள் நல்ல மரணத்தை பெற்று, தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற இருக்கிறவர்கள் ஒரு நம்பிக்கையினால் நிரப்ப பெற்று தொடர்ந்து உமோடு பயணிக்க தைரியத்தோடு போராட்டங்களை வெற்றி பெற உம்முடைய வல்லமையும் உம்முடைய ஆற்றலும் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய கிருபையும் அவர்களை தாங்குவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.